ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறியாமா?
தண்ணி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஐ
ஹாய், ஹாப்பி சண்டே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும்.
Happy Sunday.
Happy Sunday. பாருங்க எவ்வளோ அழகாக சொல்கிறதெல்லாம் திருப்பி சொல்லிட்டு இருக்கான்னு. வாயும் அப்படி தான் கூட கூட வந்து நல்லா வாய் பேச ஆரம்பிச்சிட்டாரு, ஆதிக்குட்டி பதில் நல்லா சொல்கிறாரு. பார்த்திங்கன்னா நானும் ஆதிக்குட்டி எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். நாங்கள் நேற்று வந்தோம். தம்பிக்கு வேறு பார்த்திங்கன்னா காலில் வந்து அலர்ஜினால புண்ணு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் சொல்லியிருப்போம். அதுக்காக ஹாஸ்பிட்டல் போனோம். வந்து பார்த்திங்கன்னா அது சின்னதாக கொசுக்கடி மாதிரி இருந்த கன்னத்தில் 2 கொப்பளம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அது புண்ணு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு ஹாஸ்பிட்டல் போனோம். டானிக்லாம் கொடுத்துருந்தாங்க, ஆயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதை வச்சுமே கேட்கவே இல்லை. கன்னத்தில் இருந்தது வேணால் சரியாயிருச்சு டானிக் ஊற்றி. காலில் இருந்து துணியூண்டு புண்ணாக இருந்தது அப்படியே இப்போ 1 ரூபா காசு அகலத்துக்கு பெருசாயிருச்சுங்க. அதுலேயே சீல் வடியிறது தண்ணி மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சு. அந்த புண்ணு சுற்றி சுற்றியே அப்படியே கொப்பளம் மாட்டெல்லாம் அங்கேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் எனக்கு சின்ன பிள்ளையிலலாம் போயிருக்காங்க. எனக்கு எங்கள் அண்ணனுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே மரிபுரம் வந்து ஒரு கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல், அங்கே நல்லா கவனிப்பாங்க இந்த மாதிரி வண்டுக்கடி, அப்புறம் இந்த மாதிரி அலர்ஜி ஆகிறதுக்கு இதுக்கெல்லாமே. அப்புறம் அம்மா தான் நேற்று ஞாபகம் வந்து சரி அங்கே போகலான்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வந்தாங்க தம்பியை. இப்போ வந்துட்டு அங்கே போன இடத்துல தம்பிக்கு ஒரு சோப்பு கொடுத்தாங்க. அந்த சோப்பு கட்ட மாட்டேன் பாருங்க, இந்த சோப்பு தான் கொடுத்தாங்க. இது 2 வேளையும் போட்டு குளிக்க வைக்க சொன்னாங்க. டெய்லியுமே 2 வேளை குளிக்க வச்சுட்டு புண்ணுக்கு வந்து ஆயின்மெண்ட் வைக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வைக்காங்காட்டின்னு நேற்று எடுத்துகிட்டு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி புண்ணு ரொம்பவே சூப்பராக நல்லா ஆயிடுச்சுங்க. இல்லாட்டி தொட்டாவே அம்மா புண்ணு தொடாத அப்படிம்பா. இப்போ நல்லா ஆனங்காட்டின்னு கம்முன்னு இருந்துட்டு
பொண்ணு சொல்றாதம்மா.
அதான் பாருங்க எப்படி சொல்கிறான்னு. ஆனால் இருந்தாலும் நல்லா புண்ணு வந்து சுத்தமாக சரியாகிற வரைக்கும் ஒரு வாரம் 1.5 வாரத்துக்கு வந்துட்டு சிக்கனு, முட்டை, மீன் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் எதுவும் சாப்பிட வேண்டாம், புளி, கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் சேர்த்த வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா புண்ணு அரிப்பு எடுக்குங்களாமா, அதனால் சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து இன்னும் எதுவும் செய்யலை. காலையில் வந்து தண்ணி வந்துச்சுங்க. தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு இப்போ அப்புறம் மாவு இருந்துச்சு, நைட்டு வாங்கின மாவு, அதையவே எல்லோரும் தோசை சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டோம். மதியானத்துக்கு இனிமேல் தான் ஏதாவது செய்யணும். காய் சாப்பாடு மாதிரி வெஜிடபிள் பிரியாணி மாதிரி ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கோம். டூடி டூடி ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அப்டேட்டுங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோ.
பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.